Puducherry hotel ஊழியர்களுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி துத்திப்பட்டி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. ஊழியர்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தவும் அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நடைபெற்ற போட்டியை சமையல் கலை நிபுணர் வெங்கடேஷ்பட் துவக்கி வைத்தார். இதில் அக்காடு ஹோட்டல் ஊழியர்கள் பங்கேற்றனர். போட்டியில் ஐந்து அணிகள் மோதியது. இறுதிப் போட்டியில் சென்னை அக்கார்டு அணியும் புதுச்சேரி அக்கார்டு அணியும் மோதியது. இதில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நூற்று முப்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்து சென்னை அணி வெற்றி பெற்றது. சென்னை அணிக்கு முதல் பரிசு மற்றும் புதுச்சேரி அணிக்கு இரண்டாம் பரிசை அக்கார்டு இயக்குநர் தியாகராஜன், தலைமை செயல் அதிகாரி அருண்ராஜ் ஆகியோர் வழங்கினர்.
விளையாட்டுன்றதை விட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அதாவது ஒன்றா சேர்றதுக்கு வந்து எந்தெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கோ. இப்போ அஞ்சு ஹோட்டலில் வந்து ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. இந்த ஆயிரம் பேரில் வந்து இன்னைக்கு இந்த ஐம்பத்தஞ்சு பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பேர் தெரியும். அஹ் அவங்க ஒன்றா சேர்ந்து பழகிருப்பாங்க. கேம் பெருசு கிடையாது. அந்த விளையாட்டுனால நாளைக்கு அந்த ஹோட்டல்லேருந்து இங்கே வரும்போது, இங்கேருந்து அங்கே போகும்போது அவங்களுக்கு பரிச்சயமான முகமாக இருக்கும். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. It encourage them. அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நிறைய விஷயத்தில் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி it will be encouraging. As management எங்களுக்கு வந்து ஒர்க் தவிர வேறு எதெல்லாம் பண்ணால் எங்கள் ஸ்டாஃபுக்கு ஹாப்பினஸ் இருக்கோ அதை நாங்கள் we try to explore every possible way. So we are a very staff orient company. So staff are our backbone. So whatever for our staff we are prepared to do.